மாலை அடிச்சு ஆத்துல அழுவுறாங்கன்னு சொல்லி போட.
இல்ல இல்ல, அது அடிக்கக்குள்ள எடுத்துக்கணும்.
அடிக்கக்குள்ளே எடு.
ஆ.
மான மழை பெய்யல இந்த ஊர்ல கீழ் குப்பத்துல.
ஏய், அதான் ஏன் வந்து கும்பிடுங்களா?
அதனால வந்து ஆத்துல வந்து உருவம் செஞ்சு மாலை அடிச்சு அழுவுறாங்கன்னு சொல்லி போடு.
இந்தாண்ட வாங்களா.
எத்தனை மணிக்கு?
இது மணி என்ன வந்து டைம் தான்
மணி 8:45, 9, 8:45.
8 மணிக்கு நான் போடு.
சரி.
8 மணிக்கு ஆத்துல
இல்லை, இப்ப அடிக்கிறா பாருங்க.
ஆ.
அழுவுறாங்க மக்கள்.
ஆ.
அதான் மழை இல்லைங்கிறதுக்காக கீழ்குப்பத்துல அழுகுதுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏய், எங்க சுத்தி மோளை
சரி.
வினியப்பா, பச்சாயி, பெரியாயி எல்லாரும் நல்லா பெய்யணும்னு வேண்டி கும்பிடுங்கம்மா.
நல்லா. ஏய் ஏய், அல்லையில எடுக்கிற போய் இப்படி நெட்டா போய் எடுத்து போடு.
எடுக்கட்டுமா? ஆமாம், இல்லை, அதை எல்லாத்தையும் எடுக்கட்டும் விடு.
அப்போ நெட்டு
அதை எடுத்துட்டோம் முன்னே.
அப்படி இல்லை, இந்த கால் மூட்டிலேருந்து இப்படி எடுக்கணும். அப்போ அந்த ஊரு போகும்.
வீட்டுலயும் வரணுமா? என் வீட்டுக்கு மட்டும் முக்கியம் இல்ல. எங்க கிணறுலாம் நொம்பிடணும். எல்லா வீட்டுக்கும் வரணும். வாங்க, எல்லாம் மாரடிங்க.
சுத்தி வாங்கப்பா, சுத்தி வந்து நில்லுங்க.
எல்லாம் ரவுண்டில் போங்க.
ஏய், வாங்க, குளம் அப்படி போங்க தம்பி.
ஆ.
கரெக்டாக ஃபுல்லாக ஏறுங்க. ஏய்,
ஏய், ஏன்
சாமான் எடுக்கடா.
வந்து அடிக்கிற?
ஏய், இங்க பாத்தியாடா?
என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்றது? எனக்கெல்லாம் அடிக்க தெரியாது.
ரெண்டு அம்மாலாம் மயங்கி போய்
என்ன ஏறி மது கொட்டுங்க.
நக்க ரெண்டு பெத்து வச்சேன் பண்ண சொப்பனையும் மக்க ரெண்டு ஆடுதையா பூமிய நம்பி நல்லா உள்ள ரெண்டு பெத்து வச்சேன் பூமி பண்ண சொப்பனம்மா உள்ள ரெண்டு ஆடுதையா ஆத்த பொறுக்க கட்டி அடிவாசி பாலங்கட்டி அடிவாசி பாலதீல அள்ளிக்கார தன்னாலும் ஆடும் பருவர்கால ஆட்டத்தை நிறுத்துங்கால அள்ளிக்கார கேட்டு வரேன் ஆட்டத்தை நிறுத்தலம்மா அள்ளிக்கார கேட்கலம்மா அவதிக்கு அம்மா குளத்தை பொறுக்க கட்டி படிவாசி பாலங்கட்டி படிவாசி பாலத்தில பங்கு விட்டு அம்மாளா வேலிக்கார தள்ளி வந்தா கூட்டத்தை நிறுத்துங்கால கோயிலுக்கு வர
ஏய், லைட்டு சார்ஜ் குறைய போகுது. நீ எடுக்கிறத எடுத்துட்டு சீக்கிரம். அப்புறமேட்டு வீட்டில் விடுவாங்க, நல்லா சொல்லுவாங்க, ஆய்வாங்க.
நிறுத்தலையே கோயிலுக்கு வர கேட்கலையே கோயிலையா அடிக்கிறையா.
ஓட்ட வர.
சாமி வீடு.
தங்க சரக்கு.
ஆ, அப்படி எடுக்குது.
சீரலுக்கு.
அப்பதான். ஏய், வாடுற நான் நீ தான் அனுப்புகிறவங்க தான் எடுக்கிறோம்.
தவமரிக்க. போனால. தங்கமாலை. காட்டாறு. தகுந்த. மதுரையில. தனிமதுரை. காசியில. தவமாயி. போனங்கன்னு. தங்கருக்கும். நாட்டுக்கு. தனியாளா. வந்தாலும்.
இப்படி இப்படி இருக்கிற வழி தான்.
ரயிலேறி. தனியாரு. பாசாயி. தங்க வந்து. ஓடி வந்து. தாலீசா. தோட்டுக்கும். சம்பவம். மாலைக்கு. தங்க. ரெண்டையா.